ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல மாதங்களில் ரொம்பவே புனிதமான தை மாதத்துல என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் காணப்படுது, இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய இந்த மாதத்துல சூரிய பகவான் மகர ராசியில வந்து பயணம் செய்கிறாரு. இப்படி சூரியன் மகர ராசியில பயணம் செய்வதால இந்த மாதத்தை மகர மாதம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோங்க. மேலும் இந்த மாதம் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலேயே வந்து இருக்கிறாரு. கூடவே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இவர் மகர ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். புதன் பகவான் தனுசு ராசியில காணப்படுறாரு. பதிமூணாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். குரு பகவான் மேச ராசியில வந்து இருக்கிறாரு. சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில வந்து இருக்காங்க. ஐந்தாம் தேதி தனுசு ராசிக்கு செல்ல போறாரு. கூடவே சனி பகவானும் கும்ப ராசியில வந்து அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில காணப்படுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில வந்து இருக்காருங்க. இந்த கிரகங்களுடைய பயணத்தின் மூலமா மீன ராசிக்காரங்க என்ன மாதிரியான பலன்களை அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பார்வையால பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க தான் மீன ராசிக்காரங்க. இவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அற்புதமாகவே காணப்படுங்க. அதாவது உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய மாதமா இந்த தை மாதத்தை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகங்களை எல்லாத்தையும் வந்து அட போறீங்க. நீங்களே எதிர்பார்த்ததை விட உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய வருமானமானது அதிக அளவில் வந்து வருங்க. கூடவே கையில காசு பணமானது தங்கி காணப்படும். அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு வந்து கண்டிப்பா கிடைக்கும். கூடவே தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பா நீங்க வந்து பெறுவீங்க. அதோட மட்டும் இல்லாம அதன் மூலமா உங்களது மன நிம்மதியும் வந்து அடைய போறீங்க. கட்டுமான துறையில இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா, அதுவும் என்ஜினியர்ஸா இருக்கீங்கன்னா உங்களது தகுதிக்கு ஏற்ப பலனை வந்து கண்டிப்பா அடைவீங்க. மேலும் இந்த அற்புதமான தை மாதத்துல நீண்ட காலமா வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு சொந்த ஊருக்கு வர முடியாம தவிர்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த டைம் ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா சொந்த நாடு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. அதாவது வேலை கிடைத்து விமானத்துல பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமும் வந்து இருக்குது.
மேலும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் தனஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரமும் வந்து நடக்க போகுது. அதனால இந்த மாதம் மீனராசிக்கு ரொம்பவே அற்புதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய பணியிடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் வந்து கிடைக்கும். இந்த பொறுப்புகள் கிடைக்கலாம், இல்லைன்னா நீங்க செய்யக்கூடிய வேலையில பதவி உயர்வு வந்து கிடைக்கலாம். மேலும் இது உங்களது கவர்ச்சியான ஆளுமைக்கு ஏற்றதா தாங்க கண்டிப்பா இருக்கும். மேலும் நீங்க விரும்பிய இலக்குகளை எல்லாம் அடைவதற்கு கூடுதல் முயற்சிகளை வந்து செய்வீங்க. அதாவது உங்களுடைய தலைமை பண்புகளானது இந்த டைம் வந்து அதிகரிக்கலாம். பணியிடத்துல நீங்க செய்யக்கூடிய வேலை, திறமை, பாராட்டு போன்றவை எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு நீங்க உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு வேலையும் முக்கியமான முடிவுகளையும் வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னா சவால்களானது உங்களுக்கு நிறைந்து காணப்படுது. இந்த சவால்களை எல்லாம் சிறப்பாக நீங்க எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இதனால உங்களுடைய குடும்பம், பணியிடத்துல மூத்தவர்களுடைய அன்பு, ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதனால அவங்களுடைய ஆதரவை வந்து நீங்க இழந்துட வேண்டாம். குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களுடைய வருமானமும் வந்து கண்டிப்பா உயருங்க. அதாவது உழைப்புக்கு ஏற்ற ஊதியமானது நிச்சயமா வந்து பெற முடியும். கடின உழைப்பா நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அதற்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. தியானம், யோகா போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க ஈடுபடலாம். இது உங்களது உடல் மற்றும் மன அழுத்தத்தை வந்து கண்டிப்பா வந்து பராமரிக்க உதவும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால ஆரோக்கியத்திலையும் வந்து உங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுங்க. மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. இதனால உங்களுக்கு விரும்பிய வேலையானது கண்டிப்பா வந்து கிடைக்கும். தொழிலில் நிச்சயமா நீங்க வெற்றி பெறுவீங்க. அதனால புதிதாக எதுவும் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மேலும் புதிய கூட்டாளிகளுடைய சந்திப்பு உங்களது வியாபாரத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குங்க. சூரிய பகவானுடைய வேலையின் மூலமா நிறைய ஒரு லாபத்தை வந்து கண்டிப்பா பெறுவீங்க. சூரியன் எப்படி பிரகாசமாக தோற்றம் அளிக்கிறாரோ அதே போல உங்களது வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய பிரகாசத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சூரிய பகவானுடைய அருளால இதுவரைக்குமே தடைப்பட்டு வந்த வேலைகள் கூட தற்போது முழுமையடையுங்க. உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனா மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்தினுடைய இறுதி நாட்கள்ல ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் அடைவீங்க. மேலும் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்கள் இருக்கு அப்படின்றத நினைவுல வைத்துக்கோங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பதால எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாம தடுக்க முடியும். இது அனைத்துமே உங்களது அறிவுக்கு உட்பட்ட செயல் அப்படிங்கிறதுனால நீங்க தாங்க யோசிச்சு நிதானமா செய்துக்க வேண்டும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஈடுபட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது கைகளில் நிறைய பணம் புரளும் அப்படிங்கிறதுனால தேவையான செலவுகளை மட்டும் வந்து செய்யுங்க. தேவையில்லாம பணத்தை வந்து வீண் விரைய செலவுகளில் வந்து செய்து வீணடிக்காதீங்க.
மேலும் எப்போதுமே பணத்தை எதிர்கால தேவைக்காக சேர்த்து வைக்கணும் அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. இந்த முறை பணம் உங்கள் கையில் அதிகமாக இருக்குங்கிறதுனால அது மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. மேலும் நீங்கள் எந்த ஒரு நிலையில இருந்தாலுமே கூட அதிலிருந்து சற்று முன்னேறுவதற்கான ஒரு அடித்தளமாக இந்த தை மாதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மீனம் ராசி பன்னிரெண்டு ராசிகளில் கடைசி ராசி தாங்க. இருப்பினும் கூட இந்த முறை உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டு இருந்தாலுமே கூட அதன் மூலமாக நீங்கள் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பையும் வந்து அடைய மாட்டீங்க. இருப்பினும் சின்ன சின்ன விஷயங்கள், சங்கடங்கள் அவ்வப்போது வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்திக்காம வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம் அப்படின்றத யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளும் வழிகளும் வந்து பிறக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையில வந்து ஈடுபாடு அடைவீங்க. உங்களுடைய குழந்தைகள் கல்வியில வந்து சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுது. மேலும் உங்களுடைய வீட்டில் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பஞ்சமுமே இருக்காதுங்க. தேவையான நேரத்துல உங்களுக்கான கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். மேலும் உங்களது திறமைக்கு ஏற்ப பாராட்டுகளும் வந்து பெறுவீங்க. இந்த ஆண்டு உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் எந்த ஒரு வேலையும், அதாவது முக்கியமான முடிவுகளையும் வந்து எடுக்க வேண்டாம். சவால்கள் உங்களுக்கு அதிக அளவு காணப்படும். அந்த சவால்களை எல்லாம் நீங்க சமாளிக்க வேண்டிய நிலையில வந்து காணப்படுறீங்க. முடிந்த அளவுக்கு மீனராசி நேயர்கள் இந்த தை மாதத்துல ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும். அதுவும் குறிப்பா பொங்கலுக்கு பிறகு நிதானத்தோடு நீங்க செயல்படணும். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஈடுபடாதீங்க. மற்றவர்களுக்கு உங்களால முடிந்த அளவுக்கு உதவிகள் வந்து செய்வதற்கு முயற்சி செய்துக்கோங்க. லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுப்பாரு. கூடவே குரு பகவான் தனஸ்தானத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பு. அதாவது குருவின் பார்வை கிடைக்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஏற்ப குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறதுனால பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தடையும் இருக்காது. ஒருவேளை நீங்க கடனே வாங்குறீங்க அப்படின்னா கூட நீங்க கேட்ட நேரத்துல கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கண்டிப்பாக கிடைக்கும். முடிந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இந்த தை மாதத்துல உங்களுக்கு ஏற்படாதுங்க. நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்தா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை வந்து அடைய முடியும். மேலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைப்பதற்கு அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய கள்ளழகர் பெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. தொழிலானது விருத்தி அடையும். இந்த ஒரு பதிவின் மூலமா தை மாதத்துல மீனராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, எந்த விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்ற பல தகவல்களை வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மீனராசி நேயராக இருக்கீங்கன்னா தவறாம உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்று உங்களுடைய ராசிக்கு அந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து தடுக்க முடியும். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு மீனராசியானது காணப்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்துறதன் மூலமாக அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்துக்க முடியும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.